ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குலாப் ஜாமுன். தேவையான பொருட்கள் என்னென்னா, வாட்டர் பாட்டிலில் தண்ணி தேவைப்படும். அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் 777ல் buy one get one gulab jamun வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து ஒரு பானை, இது வந்து பாவு காய்ச்சறதுக்கு, இது வந்து குலாப் ஜாமுன் எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு தேவைப்படுறது. இது வந்து உப்பு கிடையாது, சர்க்கரை சர்க்கரை சர்க்கரை. அதுக்கப்புறம் தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட் கத்திரிக்கோல், அவ்வளோதான் தேவைப்படுது. அப்புறம் அடுப்பை நம்ம இங்கே தான் வச்சுருக்கோம். 1 கிலோ சீனி, 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
1 லிட்டர். பானை களவாடையிலையாவது வைக்கவா?
1 லிட்டர் தண்ணியை ஊற்றி கலவடைனா இந்த ரவுண்டாக இருக்கும், ஷேக்கிங் இல்லாமல் பானை வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காண்டி. பானையை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். பாவு ரெடியாக வரத்துக்கு நல்லா கொதிச்சதோட அந்த தண்ணி வந்து பாவு வந்து அந்த தண்ணி வந்து கலர் மாறும். நான் கலர் மாறையில் வீடியோவை காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிச்சதோட அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம குலாப்ஜாமுன் மாவு ரெடி பண்ணலாம். நம்ம வந்து சட்டியில் வந்து சேர்த்துக்கலாம் குலாப்ஜாமுன் மாவு. 2 பாக்கெட்டையும் வந்து சட்டியில் சேர்த்து கொஞ்சம் சிறிதளவு தண்ணி. இது வந்து மைதா மாவு மாதிரி ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் இது வந்து சீக்கிரமாகவே நம்ம வந்து இதை மேக் பண்ணிடலாம். மாவு வந்து பிசைஞ்சு முடிச்சாச்சு.
கிட்டியா?
ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மண்பானையில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ நம்ம வந்து அந்த நெருப்பை வந்து கம்மி பண்ணாலும் அது கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் நான் உங்களுக்கு வந்து அதில் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இதில் வந்து நெருப்பு கட்டி மட்டும்தான் இருக்குது.
ஓகே, இனிமேல் கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
வெறும் அனல்லையே அது வந்து கொதிக்குது உள்ளே.
ஆனால் இதில் இது ஒரு இதுடா, எரியாமே கொதிக்கும்.
நான் வந்து ஜூமிங் எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்கள், அனல்லையே எப்படி கொதிக்குதுங்கிறத. மாவு வந்து பதத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டை வந்து பிடிச்சிடலாம். உருண்டை வந்து பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சர்க்கரை பாவை வந்து வடிகட்டிடணும். ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை பாவை வந்து வடிகட்டி வச்சிடலாம். அப்புறம் வந்து ஒரு சின்ன சட்டியில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ரெடி பண்ணி வச்சுருந்த குலாப் ஜாமுன் மாவை இதில் சேர்த்துக்கலாம். மாவு வந்து கலர் மாறணும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். டார்க் ப்ரௌனாக மாறணும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு நார்மலாக வந்து லைட் ப்ரௌனாக ஆகிருக்கு. ஒரு பதம் வரும், பதம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து டார்க் ப்ரௌன் ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியுது. எண்ணெய் வடிக்கிற கரண்டி எடுத்து இப்போ நம்ம வந்து இந்த குலாப் ஜாமுனை நம்ம ரெடி பண்ண பாவில் வந்து சேர்த்துக்கலாம். குலாப் ஜாமுன் வந்து பாவில் ஊறணும், ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். நல்லா ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றினா கொஞ்சம் வாசமனமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். டைம் போனதே தெரியலை, மணி 7 மணி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.